அருமை தம்பி ஏவிஆர் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிப்பார்.
பல்வேறு நிவாரணம், பல்வேறு வெள்ளத்தால் பாதிக்கப்படும் போது தமிழகத்துக்கு வராத மோடி அவர்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் பேராசிரியர் எம் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ சார் அவர்களே, இளைஞர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக திகழ்ந்து கொடுக்கக்கூடிய சட்டமன்றத்திலே அனைத்து மக்களுக்கும் மாநில தலைவர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக திகழ்ந்து கொடுக்கக்கூடிய அவர்களும்.
முன்னாள் ஐஏஎஸ் அலுவலர் சசிகாந்த் செந்தில் அவர்களை ஆதரித்து பங்குகொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்கு
பின்பற்றியது. தெலுங்கானாவை தாண்டி இன்னைக்கு கனடா நாட்டு அதிபர் 4 நாட்களுக்கு முன்
வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலிலே திருவள்ளூர் தொகுதியிலே போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வைக்க பரப்புரை கூட்டம் நம்முடைய மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சுதர்சன் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. இன்றைக்கு ஒரு தவறான தகவலை, போலியான தகவலை பரப்பி வருகிறார்கள். வட இந்தியாவிலே பாஜகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கின்றது என்று தவறான செய்தியை பரப்பி வருகிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், பாஜகவின் சார்பாக போட்டியிடுவதற்கு நிறுத்தப்பட்ட 39 வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து நாங்கள் போட்டியிடவில்லை என்று விலகிவிட்டார்கள். இதுவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் வெற்றி பெறும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. சிறப்பான தேர்தல் அறிக்கைகளை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் தந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற காலை உணவு திட்டம் இன்றைக்கு கனடா நாட்டு அதிபரும் பாராட்டி பின்பற்றக்கூடிய அளவுக்கு அது ஒரு சிறப்பான திட்டங்களாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு மேலும் சிறப்பான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். காங்கிரஸ், திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் அமோகமாக வெற்றி பெறுவார்கள்.